அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். சவுக்கு சங்கர் வீட்டில் நடந்த ஒரு விஷயம் நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். இது குறித்து பத்திரிகையாளர் மணி அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்களை பகிர்ந்திருக்காரு. இதில் ரொம்பவே ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த விஷயத்தில் நிச்சயமாக சீமான் அவர்கள் சும்மா விட மாட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்ம அனைவருமே பொறுத்த வரைக்கும் கொஞ்ச நாளாகவே சவுக்கு சங்கருக்கும் சீமானுக்கும் பார்த்தீங்கன்னா பல மோதல்கள் இருந்துட்டு இருக்கு. இவங்களுக்குள்ள பேச்சுவார்த்தை கூட சரியாக இல்லை அப்படின்றத நம்ம அனைவருக்குமே தெரிந்த ஒரு விஷயமாக இருக்கு. இப்படி இருக்கும்போது பத்திரிகையாளர் மணி அவர்கள் சொல்லியிருப்பது அப்படின்றது மறைமுகமாக இவங்க இருவருமே இன்னும் நண்பர்களாக இருக்கிறாங்களோ அப்படின்ற ஒரு சந்தேகத்தை எழுப்புவது மட்டும் இல்லாம, எதனால அப்படி மறைமுகமாக ஒரு நட்பு வச்சுக்கணும் அப்படின்ற ஒரு கேள்வியும் அனைத்து தரப்பு மக்களாலுமே எழுப்பப்பட்டு வந்துட்டு இருக்கு. இந்த எல்லா கேள்விகளுக்குமே இந்த ஒரு நேர்காணல பத்திரிகையாளர் மணி அவர்கள் பார்த்தீங்கன்னா திட்டவட்டமாக சில விஷயங்கள் தெரிவிச்சிருக்காரு. சவுக்கு சங்கருக்கும் சீமானுக்கும் மோதல் ஏற்பட்டால் மட்டும்தான் சவுக்கு சங்கர் இடத்துல சீமான் அவர்களுக்கு யார் யார் விரோதியாக இருக்காங்களோ எல்லோருமே அவங்களிடம் தஞ்சம் புகுந்து சீமான் அவர்கள் குறித்து அவதூறாக பேச வைப்பாங்க அப்படின்ற ஒரு மாஸ்டர் பிளான்ல தான் சீமானும் சவுக்கு சங்கரும் இந்த ஒரு திட்டத்தையே போட்டாங்க அப்படின்ற ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம் தெரிய வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம தற்போது சவுக்கு சங்கருடைய வீட்டில் பார்த்தீங்கன்னா அவர் இல்லாத நேரத்தில் கழிவு நீர் எடுத்துட்டு போய் ஊத்தி இருந்ததும் அவங்களுடைய தாயாரை மிரட்டி இருந்ததும் சீமான உச்சக்கட்ட கோபம் அடைய வச்சிருக்கு அப்படின்றதும் நிச்சயமாக இந்த ஒரு விஷயத்தை லேஸ்ல சீமான் விடவே மாட்டாரு அப்படின்றது தான் தற்போது நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய சிறப்பு தகவலாகவும் இருக்கு. பத்திரிகையாளர் மணி அவர்கள் சொல்வது போல இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக சீமான் அவர்கள் இந்த செய்தியாளர்கள் சந்திப்பிலேயே சவுக்கு சங்கர் அவர்கள் குறித்து பேசியிருக்கணுமே, எதனால பேசாம போனாரு அப்படின்ற அனைவருடைய கேள்விகளுக்குமே நாம் தமிழர் கட்சியுடைய ஒரு சில நிர்வாகிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த விஷயத்தை பண்ணியது யாரு அப்படின்றத நம்ம ஆராய்ச்சி கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னு ஏற்கனவே சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகளுக்கு உத்தரவு போட்டிருக்காரு அப்படின்றது தெரிய வந்திருக்கு. இப்படி ஒரு மாஸ்டர் பிளானுக்கு பின்னால தான் சீமானும் சவுக்கு சங்கரும் இருப்பாங்க அப்படின்னு நம்ம யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சவுக்கு சங்கர் இந்த மாதிரி மோதுறாரு அப்படின்ற ஒரு காரணத்தினால தான் ஏகப்பட்ட நாம் தமிழர் கட்சியோட எதிரிகள் பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கர் இடத்துல நண்பர்களாகி சீமானை அழிக்கணும் அப்படின்னும், அது மட்டும் என்னென்ன விஷயங்கள் அழிக்கலாம் அப்படின்ற திட்டங்கள் வரைக்குமே சவுக்கு சங்கருக்கு தெரிய வந்து அதுவும் பார்த்தீங்கன்னா சீமானுக்கு போயிருக்கு அப்படின்னு நினைக்கும் போது இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு தமிழ் பட பாணியில இருக்கு அப்படின்னு தான் நம்ம ஒத்துக்கிட்டே ஆகணும். இப்படி ஒரு அரசியல் சாணக்கியனாக சீமான் இருப்பாரு அப்படின்னு நம்ம யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டோம் அப்படின்னு பல விஷயங்களை பார்த்தீங்கன்னா பத்திரிகையாளர் மணி அவர்கள் சொல்லியிருப்பது மெய் சிலிர்க்க வைக்குது அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்துமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா சீமான் அவர்கள் அரசியலில் கை தேர்ந்தவர் அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். தமிழ் பேச்சில் சிறப்பானவர் அப்படின்னு தான் நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் இப்படி ஒரு மாஸ்டர் பிளானை போட்டு ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுக கட்சியை கதி கலங்க வைப்பாரு அப்படின்னு நம்ம யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டோம் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை காமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.